Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான பரபரப்பான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். தேவராஜனும் ஸ்னேகாவும் சுல்லானோட அம்மாவை ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் தள்ளி விடுறாங்க. அந்த நேரத்தில் சிந்து வந்துடுறாங்க. என்னென்னமோ போராடி பார்க்குறாங்க. இருந்தாலும் அங்கே இருக்கவங்கள வச்சு அவங்க வந்து அந்த ஸ்ட்ரெச்சர், அதாவது அந்த வெளியில் தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் இப்போ சிந்துக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நேராக பார்த்தோம் அப்படின்னாக்கா தேவராஜன்கிட்டே போய் அவங்க ஸ்னேகா அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. நிறையா சண்டை வளர்க்குறாங்க. அவங்களுக்குள்ளார நிறைய ஆர்கியூமெண்ட் போனாலும் அதுக்கப்புறம் பார்த்தா தேவராஜனும் ஸ்னேகாவும் நேரடியாக வெளியில் வந்துட்டு சுல்லானோட அம்மாவோட அந்த ஸ்ட்ரெச்சரை வந்து வெளியில் தள்ளிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தோம் அப்படின்னாக்கா கரெக்டாக வந்து சிவா டாக்டர் என்ட்ரி கொடுக்குறாரு. இது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்ததான். செம்மையாக மாஸ் மூமெண்ட்லாம் நிறையா நடக்குது, நிறைய ஆர்கியூமெண்ட் போகுது. ஒரு கட்டத்தில் சிவா சொல்லிடுறாரு, இந்த ஸ்ட்ரெச்சர் இந்த இடத்துல இருந்து வெளியில் போணுச்சுன்னா அதுக்கப்புறம் என்னை நீங்கள் வேறு மாதிரி பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிந்துவஸ்ட்டு சொல்லி அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸ்ட்ரெச்சரை உள்ளே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நான் இங்கே தான் ஹாஸ்பிட்டல், அதாவது அந்த விஷயத்தை ஆப்ரேஷன் பண்ணுவேன் அப்படிங்கும்போது பதினஞ்சு லட்ச ரூபா செலவாகும் அப்படிங்கிறாங்க. அந்த பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சிவா பொறுப்பெடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெச்சரையும் உள்ளே கொண்டு போகிறாரு. உனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, எப்படி நீ ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு தேவராஜன் ரொம்பவுமே ஆர்கியூமெண்ட் பண்ணுறாரு. நிறையா பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன். இதையே இன்றைக்கான எபிசோட்டை அந்த ஒரு மாஸ் மூமெண்ட்டாக கிரியேட் பண்ணி காட்டி அடுத்த, அதாவது இந்த வாரத்துக்கான கதையை இதுக்குள்ளார கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிவா வந்து சிந்துவோட அதாவது ஹெல்ப்போட பார்த்தோம்னா இப்போ சுல்லானோட அம்மாவை ஸ்ட்ரெச்சரில் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. சுல்லான் வந்து அழுதுகிட்டே இருக்கிறாரு. உள்ளே கூட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான விஷயமும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக கொண்டு போய் அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளார கூட்டு போயிறாரு. வெளியில் வந்து சிந்துவும் சுல்லானும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே காயத்ரியும் எசக்கியும் காட்டுறாங்க. ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றாங்க. இப்போ பார்த்தா சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடணும்னு நீ பார்த்து தானே உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ண, நான் விடமாட்டேன் பாரு, நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எசக்கி நிறையா திட்டம் போடுறாங்க. மறுபடியும் இங்கே டா ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம் அப்படின்னா வெளியில் நிற்கிற சிந்துவையும் சுல்லானையும் வெளியில் அனுப்ப சொல்லி தேவராஜன் சினேகாவோட வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்க ஸ்டாஃப்லாம் சேர்ந்து அவங்கள வெளியில் தள்ளுறாங்க. உள்ள ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளார பார்த்தோம்னா சுல்லானோட அம்மாவுக்கு சிவா டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா வெளியில் சிந்துவை அதாவது ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் தள்ளுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உள்ளே எப்படி ஆப்ரேஷன் சிவா பண்ணுறாரு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவராஜனும் ஸ்னேகாவும் சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே காரில் பார்த்தோம் அப்படின்னாக்கா காயத்ரி அந்த அதாவது அந்த மயக்க மருந்து கலந்து எசக்கி கொடுத்ததுனால இப்போ காயத்ரி வந்து அப்படியே மயங்கி தூங்குறாங்க. அந்த மாதிரி காட்டியிருக்காங்க. நாளைக்கான எபிசோட் இன்னுமே பரபரப்பாக தான் இருக்க போகுது. அதாவது இன்றைக்கான எபிசோட்டோட கதை என்ன அப்படின்னா இந்த வாரத்தில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவுமே சுவாரஸ்யமாக தான் இன்றைக்கான எபிசோட் இருந்துச்சு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.